அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கேட்க இருக்கும் சிறுகதை அம்மா. ஆசிரியர் ஆர். சூடாமணி அவர்கள். வாங்க கதைக்கு போகலாம். மாலை ஆறரை மணி இருக்கும். சைனா பஜாரில் ஒரு பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸுக்காக நான் காத்து கொண்டிருந்தேன். பஸ் வரும் வரை மனத்தை கவர அங்கே எவ்வளவு காட்சிகள், கலகலப்பு. எனக்கு பின்னால் வரிசையாய் கடைகள், அவைகளின் அருகிலும் நடைபாதையிலும் தெருவிலும் என்ன ஜனக்கூட்டம், எவ்வளவு விதமான இரைச்சல்கள். சிறிய வியாபாரிகளும் பிச்சைக்காரர்களும் போவோர் வருவோரை முற்றுகையிட்டனர். அப்பப்பா என்ன கூச்சல்! கடைகளில் ஒரே மும்முரம், பண்டிகை தினம் மாதிரி. இந்த இடத்தில் தினமும் அந்த நேரத்தில் உற்சவம் போலத்தான் ஜனத்திரளும் சப்தங்களும். பஸ் இன்னும் வரவில்லை. நான் என் முகத்தை இடது பக்கமாய் திருப்பினேன். அந்த பக்கம் நடைபாதையை அடுத்து மோட்டார்கள் வரிசையாய் நின்று கொண்டிருந்தன. எனக்கு சமீபத்தில் இருந்த மோட்டார் மீது என் பார்வை நிலைத்தது. அதில் ஒரு இளம் பெண் அமர்ந்திருந்தாள். அவளுக்கு வயது பதினேழு அல்லது பதினெட்டு தான் இருக்கும். நாகரிகமான வெள்ளை சில்க் புடவை அணிந்து தலைமயிரை ஒய்யாரமாக தூக்கி கட்டியிருந்தாள். ஒரு மல்லிகை சரம் அந்த மயிரில் அதன் கருமையை அழகாக எடுத்து காட்டி மிளிர்ந்தது. அந்த மோட்டார் ஒரு துணிக்கடையின் எதிரே இருந்தது. வண்டியிலிருந்து யாரோ துணி வாங்க உள்ளே சென்றிருக்க வேண்டும். இவள் இறங்காமல் காரிலேயே உட்கார்ந்திருக்கிறாள். துணிக்கடைக்கு சென்று பார்வையிட இஷ்டமில்லாத பெண் கூட உண்டா? இதோ இவளைத்தான் பார்க்கிறேன். அது மட்டுமல்ல, அவள் பார்வை மனிதர்கள் மீதும் செல்லவில்லை. கீழ்நோக்கிய பார்வையுடன் வலது கை விரல்களை நாசுக்காய் முன்தலையில் பதித்தவாறு அசையாமல் உட்கார்ந்திருக்கிறாள். அழகிதான். உட்கார்ந்திருந்த தினுசும் ரம்மியமாக ஒரு சித்திர பாவையை நினைவுறுத்துவதாய் இருந்தது. நானும் அந்த பாவத்துடனேயே அவளை பார்த்து கொண்டிருந்தேன். தெருவில் யாராவது கிழத்துக்கு சபலத்தை பார் என்று விமர்சனம் செய்திருக்கலாம். ஆயினும் நான் ஐம்பது வயதுள்ள ஒரு யோக்கியமான கிருகஸ்தன் என்பது மறுக்க முடியாத உண்மை. திடீரென்று அவள் பக்கத்தில் ஒரு சிறிய தலை குதித்து தோன்றியது. அப்போதுதான் வண்டியில் இரண்டு பேர் இருந்தார்கள் என்று அறிந்தேன். அந்த குழந்தைக்கு வயது நாலுக்கு மேல் இருக்காது. பால் வடியும் முகம். அவ்வளவு நேரம் சீட்டில் படுத்து கொண்டிருந்தான் போல் இருக்கிறது. அவன் குதித்து எழுந்த வேகத்தில் அவனுடைய தலை அந்த பெண்ணின் தோளில் பலமாக இடித்தது. முகத்தை சுளித்து கொண்டு அவள் முதன் முதலாக அசைந்து உட்கார்ந்தாள்.
சு, சும்மா உக்காரு. அவள் குரல் இனிமையாகத்தான் இருந்தது. ஆனால் நான் சற்று திடுக்கிட்டேன். ஒரு லேசான கடுமை தொனித்ததோ அந்த குரலில். தனக்குள்ளேயே ஆழ்ந்திருந்த நிலையில் குழந்தை குறுக்கிட்டதனால் உதித்த ஒரு அதிருப்தி. குழந்தை முத்துப்பற்கள் தோன்ற சிரித்தான். சும்மா உட்கார மாட்டேன் என்றான். பார்த்தும் பாராத விழிகளால் அவனை ஒரு தரம் நோக்கிவிட்டு அவள் தன் பழைய நிலையில் ஆழ்ந்துவிட்டாள். பெண் கொஞ்சம் முசுடு என்று என் ஐம்பது வயது விமர்சனம் செய்தது. அடுத்த நிமிஷம் நான் கேட்ட வார்த்தை விஷயத்தை குரூரமாக தெளிவுபடுத்திவிட்டது. சித்தி என்றான் குழந்தை அந்த பெண்ணை பார்த்து. என்ன என்றாள் அவள் தலையை நிமிர்த்தாமலேயே. ஏன் சித்தி என்று கொஞ்சிக் கொண்டே சிறுவன் எழும்பி அவள் கழுத்தை அணைத்து முகத்தோடு முகம் வைத்து கொண்டான். அவள் கைகளும் அவன் தோள் மீது பதிந்தன. குழந்தையை தழுவவென்று நான் அரை கணத்துக்கு நினைத்து விட்டேன். ஆனால் புருவம் நெறிய பற்களை கடித்து கொண்டு அவள் ஏதோ மகத்தான ஒரு ஆவேசத்தில் கட்டுண்டவள் போல் குழந்தையின் தோள்களை பிடித்து தள்ளினாள். சந்துரு, நீ இப்படியெல்லாம் என்கிட்ட பண்ணக்கூடாது. ஆமா மாற்றாந்தாய். நான் அதிர்ச்சியுற்று நின்றுவிட்டேன். குழந்தைகளோடு இயற்கையாகவே சிரித்து விளையாட வேண்டிய வயதுள்ள பெண் மாற்றாந்தாய் ஸ்தானம் வந்தவுடனேயே இந்த விபரீத மனப்பான்மையும் வந்துவிடுமோ? அவள் முகத்தில் உணர்ச்சியின் துடிப்பு இன்னும் மறையவில்லை. உதடுகள் நடுங்க பழையபடி உட்கார்ந்து கொண்டாள். கையை உயர்த்தி தலைமயிரிலிருந்த மல்லிகை பூவை மிருதுவாய் தடவினாள். குழந்தையின் கைப்பட்டு புஷ்பம் கலைந்துவிட்டதோ என்று சந்தேகம். சி, என்ன அற்பத்தனம்! சந்துரு சற்று நேரம் பேசாமல் உட்கார்ந்திருந்தான். பிறகு எழுந்து நின்று காரின் விளக்கை ஏழெட்டு தரம் ஏற்றி ஏற்றி அணைத்தான். அந்த பெண் ஒன்றிலும் அக்கறை இல்லாமல் முன்பு போலவே தன் பாதங்களையே நோக்கிக் கொண்டிருந்தாள். சித்தி, ம், எங்க அம்மா எங்க? அவள் முகத்தில் ரத்தம் ஏறியது. உங்க அம்மாவை பத்தி தான் இப்போ கவலை, வாயை மூடிண்டிரு என்றாள் படபடப்புடன். அவள் மூச்சு வேகமாய் வந்தது. குழந்தை தன் தாயை பற்றி பேசினால் இவளுக்கு இத்தனை ஆங்காரமா? அடே அப்பா, வெளியில் அழகு, உள்ளே சந்துரு சீட்டில் மண்டியிட்டு உட்கார்ந்து பின்புறம் கண்ணாடி வழியாய் வெளியே பார்த்தான். சித்தி, சித்தி, அதோ பாரேன், அங்க ஒருத்தன் கிளிய தூக்கிண்டு வாரான். சித்தி அசையவில்லை. பையனுடைய உற்சாகத்துக்கு அவளிடம் ஒரு பதிலும் கிடையாது. குழந்தை அடுத்தபடியாய் நகர்ந்து அவள் மடி மீது முழங்கால்களை ஊன்றிக்கொண்டு கதவுக்கு வெளியே தலையை நீட்டினான். அவள் வலியால் சினுங்கினாள். டேய் சந்துரு, ரெட்ட வாளு, என்ன இப்படி படுத்துற? உள்ள நகர்ந்து சரியா உக்காரு. சித்தி, இறங்கி போகலாம் வா கடைக்குள்ள. அடடா, பெரிய தொல்லையா போச்சு உன் கூட. அந்த கூட்டத்துல நாம போனா நெறிஞ்சு போயிட மாட்டோமா? அந்த மகிமைக்காரி கூட்டத்தில் நசுங்கி போக இஷ்டப்படாமல் தானோ பத்திரமாய் வண்டியில் உட்கார்ந்திருக்கிறாள். எனக்கு எல்லாம் புரிந்தது. அவளிடம் திடீரென்று ஒரு அருவருப்பு என் உள்ளத்தில் தோன்றியது. ஆயினும் அந்த நாடகத்தை முழுவதும் பார்க்காமல் போக மனம் வரவில்லை. அபூர்வமாக வந்த பஸ்ஸை போகவிட்டு நான் அந்த இருவரையே கவனித்துக் கொண்டிருந்தேன். இறங்கித்தான் போகணும். ம். சந்துருவின் அழகிய உதடுகள் பிதுங்கலாயின. அவள் அவனை தீவிரமாய் பார்த்தாள். அடித்து விடலாமா என்று யோசிப்பவள் போல். இதோ பார் சந்துரு, நீ இப்படியெல்லாம் படுத்தினாயானால் நான் உன்னை கீழே இறக்கி விட்டுவிட்டு வீட்டுக்கு போயிடுவேன். குழந்தை பயத்துடன் சற்று உள்ளே நகர்ந்தான். போகாதே, அப்படியானா சமத்தா என்ன தொந்தரவு பண்ணாம இரு. அவள் அவனை பிடித்து உள்ளே இழுத்து விட்டுவிட்டு ஒரு பெருமூச்சுடன் சாய்ந்து உட்கார்ந்து தன் மல்லிகை சரத்தை மறுபடியும் தடவி விட்டு கொண்டாள். சற்று நேரம் காரில் மௌனம் நிலவியது. குழந்தையின் முகத்திலிருந்த கலக்கத்தை பாராமலேயே அவள் பழையபடி தனக்குள் ஆழ்ந்து விட்டாள். பெரிய மனுஷி. சித்தி. அவள் பேசவில்லை. நான் இறங்கவே கூடாதா? இதென்னடா சனியன், இன்னைக்கு இப்படி கழுத்தறுக்கிற? அவள் அவனை திரும்பி பார்த்தாள். சந்துரு, நீ சமத்தா என்னோட வண்டியிலேயே இருக்கணும்னு அப்பா சொல்லி அனுப்பிச்சாரோன்னோ? சித்தி உனக்கு எல்லாம் பண்றாளே, கொஞ்ச நாழி அவளை தொந்தரவு பண்ணாம இருந்தா உனக்கென்ன? பேசாம உக்காந்துரு. இல்லைன்னா அந்த கடைக்குள்ள ஒரு பெரிய குரங்கு இருக்கு, அதுகிட்ட உன்னை பிடிச்சு கொடுத்துடுவேன்.
சந்துரு பயத்துடன் மௌனமானான். இளம் உள்ளத்தை அவள் எப்படி பயமுறுத்தி சிதைக்கிறாள்? அவனை உள்ளே அழைத்து கொண்டு போனால்தான் என்ன? இவள் யோசனையில் ஆழ்ந்திருக்கும் போது அவன் படுத்துகிறானாம். அந்த தாயில்லா குழந்தையை எண்ணி என் மனம் வேதனைப்பட்டது. நீ கெட்டவ, உன்னோட நான் பேச மாட்டேன், போ. குழந்தையின் பயம் கோபமாக வெளிப்பட்டது. அவள் என்ன செய்து விடுவாளோ என்று நான் துணுக்குற்றேன். ஆனால் அவள் அவன் திட்டியதை கவனித்ததாகவே தெரியவில்லை. பழையபடி கீழ்நோக்கிய கண்களுடன் தனக்குள் பார்வையை செலுத்தி அவள் உட்கார்ந்திருந்தாள். தலையில் பொருத்தப்பட்டிருந்த அவள் வலது கை விரல்கள் அவளுக்கும் கடைக்கும் நடுவில் ஒரு திரையாக இருந்தன. பையனின் கோபம் கடைசியில் துக்கமாக மாறியது. மெல்ல அம்மா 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 என்று விசிக்கலானான். அவள் ஆவேசத்துடன் தலை நிமிர்ந்தாள். அவன் வசவுகளை அவள் பொறுத்து கொள்வாள். அவன் சொல்லும் அம்மா என்ற வார்த்தையை பொறுக்க மாட்டாள் என்று இப்போது எனக்கு புரிந்துவிட்டது. என்ன மனப்பான்மை! உணர்ச்சியால் குரல் நடுங்க அவன் அம்மாவை கூப்பிடுறானா? அம்மாவை ரொம்ப தீனமாய் வேறு. பெரிய குறைபாடு உனக்கு, அம்மா இல்லைன்னு நான் ஒருத்தி இங்கே என்னும்போது அவள் இதய ஆழத்தின் கொந்தளிப்பு உடல் முழுவதும் பதறிக்கொண்டிருந்தது. அவனை அவள் பார்த்த பார்வையில்தான் என்ன வேகம்! இத்தகைய கோபத்துடனும் கொந்தளிப்புடனும் தான் அவனை அவள் அம்மா மாதிரி பார்த்து கொள்கிறாளாமா? நல்ல வேடிக்கை. நான் அவள் முகத்தை கூர்ந்து நோக்கினேன். படர்ந்து வரும் இருளிலும் அவள் குழந்தையை பார்த்த பார்வையின் ஆழத்தை நான் உணர முடிந்தது. அந்த ஆழம் அப்படியே வெடித்து தன் வெடிப்பில் அவ்விடத்தின் மற்ற இரைச்சல்களை கவ்வி புதைத்து விடப் போகிறது என்றே ஒரு கணம் எதிர்பார்த்தேன். என் உடல் என்னையும் அறியாமல் மெல்ல நடுங்கியது. சந்துரு அந்த பார்வையை எப்படி சகித்தானோ தெரியாது. அதன் ஆழத்தையும் கடந்துவிட்டதோ குழந்தைத்தன்மையின் எளிமை. அப்படித்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் நான் அடுத்தபடி கேட்டது ஒரு பெரிய அழுகை. எனக்கு அம்மா வேணும், எனக்கு ஏன் அம்மா வேணும். அதை கேட்டு அவளுக்கு என்ன ஆயிற்று? மனித குணமே போய் ராட்சசியாகி விட்டாளா? அந்த கோபத்தின் வேகத்தை உடலாலேயே தொட்டது போல இருந்தது எனக்கு. அம்மாவா வேணும்? உனக்கா வேணும்? அம்மா வேணுமா உனக்கு? சித்திர பாவையின் நளின விரல்கள்தானா அப்படி அந்த குழந்தையை வெறி கொண்டு அறைந்தன?
நான் பதறி தலையை திருப்பிக் கொண்டேன். சந்துருவின் அலறல் என் காதில் விழுந்து என்னுள் ஊடுருவி பாய்ந்தது. என் இதயத்தில் அருவருப்பும் கசப்பும் எப்படி வந்து மோதின? அவளை நான் அப்போது எப்படி வெறுத்தேன்? பத்து நிமிஷங்கள் ஆகியிருக்கும் என்று நினைக்கிறேன். நான் திரும்பி பார்த்தேன். அழுகையின் காரணமாகவே குழந்தை தூங்கிவிட்டான் போலிருக்கிறது. அவன் குரல் கேட்கவில்லை. அவள் பழைய நிலையில் பழைய தோற்றத்துடன் விளங்கினாள். ஆனால் அந்த அழகிய ஓவியத்தால் என் மனதில் பழைய பாவம் தோன்றவில்லை. நான் அவளை வெறுத்தேன். என்ன நீலா, ரொம்ப நாழி ஆய்விட்டதா? பையன் தூங்கிவிட்டானா என்ன என்று கேட்டுக்கொண்டே கையில் சில துணிகளுடன் ஒருத்தி பின்னால் டிரைவர் தொடர அந்த காரின் அருகில் வந்து பேசினாள். ஆமா சுலோ, ரொம்ப படுத்திவிட்டான் என்று உள்ளே இருந்தவள் கதவை திறந்தாள். சுலோவும் அவள் பின்னால் வந்த டிரைவரும் துணிகளை வண்டிக்குள் வைக்கலானார்கள். நீலா பழையபடி உட்கார்ந்திருந்தாள். யாரு, சுலோச்சனாவா என்று கூவிக்கொண்டே தெருவில் போன இளம்பெண் ஒருத்தி சுலோவின் அருகில் வந்து நின்றாள். சுலோ திரும்பி பார்த்தாள். தன்னுடைய சிநேகிதியைக் கண்டு, நீயா ராதா, ஷாப்பிங்கா? நான் இப்பதான் முடித்தேன் என்றாள். உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு சுலோ. வண்டிக்குள்ள யாரு என்றாள் சிநேகிதி ராதா. தூங்குகிறது என் பிள்ளை சந்துரு, உட்கார்ந்திருப்பது என் தங்கை நீலா என்று சுலோ பதிலளித்தாள். நான் ஸ்தம்பித்தேன். சுலோவின் சிநேகிதி, ஓஹோ, அவள் கடைக்குள் வரவில்லையா என்றாள். சுலோ ராதாவின் அருகில் வந்து சற்று தாழ்ந்த குரலில், அவளுக்கு இந்த இடத்தை பார்க்கவே பிடிக்கவில்லை, அம்மா வரும் கடை இது என்றாள். ஆமா, உங்க அம்மாவை பத்தி கேள்விப்பட்டேன், ரொம்ப வருத்தமாய் இருக்கிறது. அம்மா போய் மூன்று மாதமாகிறது. நாங்களெல்லாம் சமாளித்து கொண்டோம். நீலாதான் சிதைந்து விட்டாள். ராத்திரியெல்லாம் அழுகிறாள். அவளையே நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கிறாள். உனக்குத்தான் தெரியுமே ராதா, அம்மாவிடம் அவளுக்கு உயிர். கட்டிக்கொண்டு முகத்தோடு முகம் வைத்துதான் பேசுவாள். அம்மாவுக்கு பிடித்த மல்லிகை பூவை தினம் தலையில் வைத்துக் கொள்கிறாள். அவள் துயரத்தை எப்படி மாற்றுவது என்றே புரியவில்லை ராதா. சந்துருவிடம் அவளுக்கு ரொம்ப ஆசை என்பதற்காகத்தான் அவனாவது அவள் மனத்தை மாற்றட்டும் என்று நான் அவனை அவளுடனேயே முக்கால்வாசி நேரமும் விட்டு வைத்திருக்கிறேன். நான் கடைசியில் பஸ்ஸில் ஏறிய போது என் மனத்தில் வெறுப்பு இல்லை. தாயில்லா குழந்தையிடம் பரிதாபமே நிறைந்திருந்தது. கோபத்தையும் ஆங்காரத்தையும் கண்டதாக நினைத்தேன். அவை துயரத்தின் பயங்கர பிரதிபிம்பங்கள் என்று இந்த ஐம்பது வயது அனுபவம் உணர்த்த தவறிவிட்டது. நீலாவை எனக்கு தெரியாது. அவளை நான் இதற்கு முன்பு பார்த்ததில்லை. இனிமேல் பார்ப்பேன் என்று நிச்சயமும் இல்லை. ஒரு அந்நியனாகவே வெளியே நின்று மின்வெட்டு போல் பளிச்சிட்ட மனித உணர்ச்சியின் ஒரு தீவிர துடிப்பை ஒரு கணம் தற்செயலாக தரிசித்துவிட்டு இதோ செல்கிறேன். ஆனால் அதே மனிதத்தன்மையை எனக்கும் அளித்த ஆண்டவனிடம் அவளுக்காக பிரார்த்திக்க எனக்கு உரிமை இருக்கிறது. தெய்வமே, நான் முன்பின் அறியாத நீலாவுக்கு மன நிம்மதியை கொடு என்ற இதயபூர்வமான விண்ணப்பத்துடன் நான் என் வழியே போகிறேன். கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.